அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு லாங் வீடியோ. ஒரு சிஸ்டர் கண்டினியூஸாக என்கிட்ட வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் லாங் வீடியோ போடுங்க, லாங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ரெகுலராக வீடியோ போடுறதே பெரிய விஷயமா இருக்கா, இதில் லாங் வீடியோஸ்லாம் வந்து என்னால் ஷூட் பண்ண முடியல. ஸோ இன்ஷால்லா இனிமேல் வந்துட்டு லாங் வீடியோஸ் வந்து வீக்லி ஒன்ஸாவது நான் வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்கூல் வந்து ஓப்பன் ஆகுது. காலையில் ஃபசிஹாக்கு வந்து ஸ்கூல் இருக்கிறதுனால ஒரு ஆறு மணி போல் எழுந்திரிச்சேன். காலைல எழுந்ததுமே இந்த ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் போல் இந்த மாதிரி பேக் சைடு வந்து போய் நிற்பேன். Because காலை நேரத்தில் இந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக ஏர் வந்து வெளியிலேருந்து வரும்போது நமக்கு எப்படி இருக்கும்னா அப்படியே சில்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். எங்கள் வீட்டு கொல்லை சைடு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக சீனரி ஐட்டம்ஸ்லாம் இருக்காது, சும்மா வீடுங்க இந்த மாதிரி கருவக்காடு இதெல்லாம் தான் இருக்கும். இருந்தாலும் அந்த சில்னஸ்க்காக கொஞ்சம் நேரம் போய் நின்றுட்டுருப்பேன். மாம்பழம் சீசன் வந்ததுலேருந்தே நானும் பார்த்துட்டே இருக்கேன். ஃபஸ்ட்டு வீக் வந்துட்டு மாம்பழம் வாங்கினோமா, அப்போ வந்துட்டு மாம்பழம் வந்து புளிப்பாக இருந்துச்சு, டேஸ்ட்டே இல்லை. அதுக்கு அடுத்த வீக் வாங்கும்போது கொஞ்சம் பரவாயில்லையா இருந்துச்சு. இப்போ ஒரு ரெண்டு வாரமாக சூப்பராக இருக்குது, செம்ம ஸ்வீட்டாக இருக்குது. எனக்கு மாம்பழத்தோட பேரெல்லாம் தெரியாது, ஆனால் வந்து எல்லா மாம்பழமுமே நல்லா இருக்குது. இது நல்லா இருக்குது, இது நல்லா இல்லைன்னு சொல்கிற மாதிரி இல்லை, சூப்பராக இருக்குது. ஸோ நான் வந்து மாம்பழம் தீர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து வாங்கி வச்சுக்குவேன். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே மாம்பழம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு இந்த சீசனில் மட்டும்தான் நல்லாவும் இருக்கும் இல்லையா, அதனால் வந்து வாங்கி வச்சுக்குவேன். அன்னைக்கு பேக் பண்ண திங்ஸ் எல்லாத்தையுமே அக்கா வந்து வாஷ் பண்ணி வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையுமே வந்து மாடிக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிறதுனால அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து நமக்கு ஆஃபர் ஆர்டர்ஸ் வந்து இருக்குது. ஒரு ஃபிஃப்டீன் பாக்ஸ் போல் கொரியர் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்கு பேக் பண்ணுறதுக்கு போகணும். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து நமக்கும் சேர்த்தே மதியம் லஞ்சுக்கு ஏதாவது பண்ணிக்கலாம், ஃபசிஹாக்கு பண்ணும் போதே வந்து நம்மளும் பிளான் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் ஐடியா பண்ணியிருந்தேன். பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து போட்டு விட்டுறலாம், ஒயிட் ரைஸ் வந்து வச்சு விட்டுறலாம், சைட் டிஷ்க்கு அப்பளம் முட்டை வச்சு இன்றைக்கி மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படி தான் பிளான் பண்ணியிருந்தேன். நமக்கு வந்து கொஞ்சம் வேலை இருக்கிற டைமில் வந்து நம்ம ஃபுட்டை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நமக்கு எப்படி ஏற்ற மாதிரியோ அந்த மாதிரி பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். நான் நைட்டே வந்து இந்த வெள்ளை கொண்ட கடலை வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை வந்துட்டு காலையில் பாயில் பண்ணி நம்ம ஃபசிஹாக்கு வந்து தாளித்து ஸ்நாக்ஸ்க்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். இப்போது வந்து ஃபசிஹா டென்த்து ஸ்டாண்டர்ட் போகிறா. ஸோ இந்த வருஷம் ஃபுல்லாகவே அவளுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்கா. இப்போவே நான் தான் சொல்லிகிட்ருக்கேன், அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை, நீ படிக்கிற படி படி, பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுக்குமே நீ வந்து கவலைப்படாத, ரொம்ப போட்டுட்டு ஸ்ட்ரெஸ் ஆகிக்காதன்னு சொல்லி சொல்லிகிட்டே தான் இருக்கேன். ஸோ பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டே ஆக்சுவலாக ஸ்கூலுக்கு அவள் போகிறா. இடையில வந்து கோச்சிங் கிளாஸ் மாதிரி வச்சுருந்தாங்க, பட் வந்து அவளால் போக முடியல. இப்போது தான் வந்து போக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறா. இன்றைக்கி வந்து அவளுக்கு நைன் டு ஃபோர் தான் ஸ்கூலு.
ஸோ இப்போது நாளையிலேருந்து மாற்றுறாங்களா இல்லை ஒன் வீக் கழித்து மாற்றுறாங்களான்னு தெரியல. அதுக்கப்புறம் அவளுக்கு கோச்சிங் கிளாஸ் கொடுத்துட்டாங்கன்னா காலையில் செவன் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் ஸ்கூல்ஸ் வந்து இருக்கும். அப்படி தான் அவளுக்கு போகும். ஸோ அக்ஷருக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாந்தேதி தான் வந்து ஸ்கூலுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவனை வச்சு சமாளிக்கிறது தான் பெரிய டாஸ்க்காக இருக்குது உண்மையை சொல்லணுன்னா. லீவில் இந்த பிள்ளைங்க வந்து வீட்டில் இருந்ததை விட சோழபுரம் மாமியார் வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்புறம் வந்துட்டு பெரிய மாமியார் வீட்டுக்கு போயிட்டாங்க. அம்மா வீட்டில் ஒரு பத்து நாள் இருந்தோம், டூர் போனோம், இப்படியே போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து இதுக்கப்புறம் வந்து அக்ஷராலையும் சரி ஃபசிஹாவாலையும் சரி நகரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அக்ஷரையும் நான் வந்துட்டு எஃப்ல சேர்த்து விட்டுட்டேன். ஃபவுண்டேஷன் ஸ்டடீஸ் போக போகுது அவனுக்கும். ஸோ அதனால் ரெண்டு பேருக்குமே வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக போக போகுது இந்த வருஷம். பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஃபசிஹாக்கு இந்த சத்து மாவு மிக்ஸ் தான் வந்து செஞ்சுருந்தேன். நான் வந்து சுகர் இல்லாமல் எடுத்துக்கிட்டேன். ஃபசிஹாக்கும் அவங்க டேடிக்கும் வந்துட்டு கொஞ்சம் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த மண் பானை வந்து சீர்காழிலேருந்து அம்மா வீட்லேருந்து வரும்போது வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுறது, அப்புறமேட்டு அப்படியே வச்சிடுறது, இப்படியே இருந்துச்சு. பட் இப்போது வந்து இந்த வெயிலுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. அதில் வந்து தண்ணி வந்து நம்ம ஃபுல் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து குடித்தா கூட நல்லா சில்லுன்னு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த வாட்டர் மாதிரி அவ்வளோ சில்லுன்னு நல்லா இருக்குது. ஸோ இப்போல்லாம் எனக்கும் சரி என் பிள்ளைங்களுக்கும் சரி ஸ்டார்டிங்கில் வந்து ஒத்துக்கலை. உண்மையை சொல்லணுன்னா ஸ்டார்டிங்கில் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, அதை குடித்த உடனே இந்த தொண்டெல்லாம் வந்து அப்படியே த்ரோட் பெயின் வர்றது, அப்புறம் வந்து ஃபீவரு அந்த மாதிரிலாம் சிம்டம்ஸ் இருந்துச்சு. பட் இப்போது வந்து எல்லாருக்குமே ஓகே, நல்லாயிருக்கு. ஸோ இப்போ வந்து சன்னாவும் ரெடி ஆகிடுச்சு, மிக்ஸும் வந்து ரெடி ஆகிடுச்சு. சைடில் எடுத்து வச்சுட்டேன். சன்னாவும் வந்து தாளித்து அதை வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸில் எடுத்து வச்சிட வேண்டியதான். மதியம் லஞ்சுக்கு வந்து அவளுக்கு வந்து சாம்பார் ரைஸும் பொட்டேட்டோ ஃப்ரையும் பிளான் பண்ணியிருந்தேன். சரி அவளுக்கு பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணி கொடுத்துடலாம், நம்ம வந்துட்டு முட்டை அப்பளம் வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப சீக்கிரம்லாம் பார்க்கல, பொறுமையாக தான் பார்த்தேன். அவளுக்கு ஒன்பது மணிக்கு தானே ஆட்டோ வரும், நம்ம ஒரு ஆறு மணிக்கெலாம் எந்திரிச்சாச்சு. ஸோ அதனால் ஸ்லோவாக அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தேன். பட் ஆனால் அக்ஷருக்கு ஸ்கூல் திறந்துருச்சுன்னா என்னால் அவ்வளோ ஸ்லோவாலாம் பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடுற மாதிரி இருக்கும். எதனாலனா ஃபசிஹாக்கு முன்னாடி ஒரு எயிட் தேர்ட்டி போலேயே அக்ஷருக்கு வந்து பஸ் வந்து வந்துடும். ஸோ அதனால் வந்து அப்போ வந்து கொஞ்சம் இன்னுமே சீக்கிரமாக எழுந்திரிச்சு இன்னும் சீக்கிரமாக நம்ம வந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். பார்க்கலாம் இந்த வருஷம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. நான் எதுக்குமே மைண்ட் வந்து ரொம்ப ப்ரிப்பேர்டாக தான் இருக்கேன். ஸோ இந்த வருஷம் இப்படி தான் போகும், இதை நம்ம மேனேஜ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம தான் சப்போர்ட்டாக இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறையவே வேலை இருக்குது. ப்ரௌனிஸ் வந்து பேக் பண்ணணும், அதை வந்து எல்லாமே கொரியர் பண்ணுறதுங்கிறதுனால நம்ம ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு பீஸ் வந்து நம்ம சிங்கிள் பீஸாக இருந்தால் கூட அதை வந்து நல்லா கிளிங் ரேப் பண்ணி அதை பாக்ஸில் அரேஞ்ச் பண்ணி அந்த பாக்ஸை கிளிங் ரேப் பண்ணி அதை கொண்டு போய் கொரியர் பேக்கில் வச்சு, ஸோ ஒன்று ஒன்றுலேயும் வந்துட்டு நம்ம பார்த்து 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 தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் அது வந்து நம்ம கொரியர் பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து நம்ம கஸ்டமருக்கு வந்து அது ரொம்ப சேஃபாக போய் கிடைக்கும். ஃபஸ்ட்டுலாம் வந்து நான் இந்த பிளாஸ்டிக் பாக்ஸு, ஸ்வீட் பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் கொரியர் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு ரெண்டு மூணு பேருக்கு வந்து அந்த பாக்ஸ் வந்து உடஞ்சி போயிடுச்சு. அதனால் வந்துட்டு நான் இப்போ வந்து அந்த ரிஸ்க்கெல்லாம் எடுக்காமல் இப்போ வேறு மாதிரி பிளான் பண்ணி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு ப்ரௌனிஸ் வேணுமா இருந்தால் இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. ஒன் நைன்ட்டி நைனுக்கு six pieces brownie, so with free ஷிப்பிங்கோடு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Classic fudgy brownie. So try பண்ணி பார்க்குறதுக்கு நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் வந்துட்டு அதில் வாட்ஸ்அப் பண்ணி என்ன மாதிரி ப்ரௌனிஸ், எத் என்னென்ன வெரைட்டி ப்ரௌனிஸ்லாம் இருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு நான் வேறு மாதிரி ஆஃபர்ஸ் வந்துட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீக்கில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். Because நானே அதை வந்து கொஞ்சம் பண்ணிலாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாவில் இருக்கிறேன். ஸோ பார்க்கலாம் இன்ஷால்லா. நான் வந்து அதை அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ நம்ம அடுத்தது வந்துட்டு ப்ரைடல் புக்கிங்கும் எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்மக்கிட்ட த்ரீ ட்ரிபிள் நைன்லேருந்தே வந்துட்டு புக்கிங் பேக்கேஜ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வரக்கூடிய ஜூன் மந்த்துக்கான ப்ரைடாக இருந்தீங்கன்னா தாராளமாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி என்ன மாதிரி பேக்கேஜஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்குங்கிறத தெரிஞ்சு உங்களோட பிக் டேக்கு என்னை வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே உங்களுக்காக நான் அங்கே வந்து உங்களுக்கு மேக்கப் பண்ணி விடுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். ஸோ இன்ஷால்லா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எயிட் தேர்ட்டி போல் டைம் ஆயிடுச்சு. ஸோ ஃபசியாவுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு நான் அந்த ஹெல்த் மிக்ஸை கொடுத்துட்டு கடகடன்னு இந்த சாம்பாருக்குள்ள வேலையை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அவள் ஆட்டோ வாசலுக்கு வந்துச்சு. அப்போ தான் நான் வந்து பாக்ஸே பேக் பண்ணி அவளை அனுப்பிவிட்டேன். வீடியோவில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுனால கேமரா ஆங்கிளுக்கு அங்கே வச்சு இங்கே வச்சு அப்படி வச்சு எப்படி தெரியுதுன்னு ஒரு தடவை நம்ம போய் போய் நம்ம ஒரு வீடியோ எடுக்கிறோன்னா, இப்போ நான் ஒரு வீடியோ எடுக்கிறேன், இப்போ இந்த பாக்ஸே எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாக்ஸை எடுத்துகிட்டு திருப்பி நான் அதை வந்து பாஸ் பண்ணிவிட்டு திருப்பி அந்த வீடியோ எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு தான் அடுத்த அடுத்த ஆங்கிளில் வந்து நான் வீடியோ வைப்பேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம வந்து நார்மலாக ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் செய்கிற வேலையை வீடியோ எடுத்தோம்னா நமக்கு ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் வேணும். இப்போ இந்த வீடியோவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நான் இதை வந்து என்ன சொல்கிறது எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்து வச்சுருக்கிறேன்னா இந்த பத்து நிமிஷம் வீடியோ வந்து நான் எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபுல் வீடியோவாக ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு இருந்தது. சேம் இதே வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். அங்கங்கே நம்ம கேமரா வைப்போம், அது பாட்டி ரோல் ஆகி போயிட்டே இருக்கும். நம்ம வந்து அடுத்த வேலையை பார்த்துட்ருப்போம். எனக்குமே இப்போ ரொம்ப நாள் ஆகிடுச்சு இல்லையா லாங் வீடியோ போட்டு. இதுலேயுமே நான் வந்து நான் இன்னுமே நல்லா பண்ணியிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடிட் பண்ணும்போது தான் கவனித்தேன். ஸோ கண்டினியூஸாக போடும்போது தானே நமக்கு அது வந்து ஐடியா கிடைக்கும், அந்த மாதிரி தான். ஸோ இப்போது ஆட்டோ வந்ததுக்கப்புறம் நான் வந்து லன்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணி அவளுக்கு கொடுத்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு கிச்சனை வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். டீப் க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா வந்துட்டு இன்றைக்கி லன்ச் வேலை பெருசாக அடுத்தது எதுவும் இல்லை. மதியம் சாப்பிட்ற டயத்துக்கு வந்தால் போதும். இப்போ ஃபசிகா கிளம்புனதுக்கு அப்புறம் தான் அக்ஷருக்கும் நான் வந்து ஹார்லிக்ஸ் ஆற்றி கொடுத்துட்டு எனக்குமே சூடாக காஃபி வந்து போட்டுக்கிட்டேன். ஸோ பிள்ளைங்களை வந்து கிளப்பி விட்டுட்டு நம்ம ரிலாக்ஸாக உட்காந்து காஃபி குடிக்கும்போது அது ஒரு தனி சுகம்னே சொல்லலாம். ஸோ அதனால் நான் எப்போவுமே பசங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் தான் வந்து காஃபிலாம் வந்து குடிப்பேன். ஸோ இந்த காஃபி பவுடர் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து இந்த காஃபி பவுடருக்கு எல்லாருமே அடிக்ட் ஆகிட்டோம். ஸோ அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்களுமே வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான். இன்றைக்கி மார்னிங் நான் என்னெல்லாம் பண்ணேங்கிறத தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்தது நான் இன்ட்ரெஸ்டிங்காக வேறு வேறு லாங் வீடியோஸில் வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சனையும் நீட்டாக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். Because மதியானம் வந்து எந்த வேலையும் இல்லை, நம்ம வந்து முட்டை ஃப்ரை பண்ணிக்கிறது மட்டும்தான் வேலை. ஸோ ஃபுல்லாக முடிச்சுட்டு வெளியில் வந்தாச்சு. ஸோ இன்னொரு லாங் வீடியோவில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.